The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். நீங்க யாராவது கார் வாங்க போறீங்களா, இல்லாட்டி கார் வாங்கணுன்ற யோசனை இருக்கா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நிறைய சர்ப்ரைஸ் இந்த வீடியோல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதனால எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் நம்மளோட The Capital தான். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். சில நாட்களுக்கு முன்னாடி மத்திய அரசாங்கம் GST வரி விதிப்புல பல அதிரடி மாற்றங்களை மேற்கொண்டிருந்தாங்க. அதிகபட்சமா 28% வரைக்கும் நிறைய பொருட்களுக்கு டாக்ஸ் அப்படின்றது விதிக்கப்பட்டு வந்த நிலையில இனிமேல்ட்டு வெறும் 18% அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் அதிக வரி விதிக்கப்பட்டது அப்படின்னா அது car, பைக் மாதிரியான ஆட்டோமொபைல் பொருட்களுக்கு தான். ஆனா இந்த ஆட்டோமொபைல் துறையில இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுக்குமே 28ல இருந்து 18% வரி அப்படின்றது குறைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் என்ன, கார் பைக்கோட விலை குறையும் தானே? அதுதாங்க நடந்திருக்கு. அதிகபட்சமா 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களால இந்த புதிய GSTனால சேவ் பண்ண முடியும். அந்த வகையில மினி கார்ஸ்னு சொல்லப்படக்கூடிய சிறிய ரக கார்களுக்கு 35,000ல இருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ண முடியும். நீங்க மாருதி ஆல்டோ கார் வாங்க போறீங்க அப்படின்னா அதோடைய விலை 4.2 லட்சம் ரூபாய். இப்போ இந்த டாக்ஸ் குறைச்சிருக்கிறாங்க அப்படின்றதுனால நீங்க 35,000 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ண முடியும். அதுவே மாருதி வேகனார் வாங்குறீங்க அப்படின்னா இப்போதைய விலை 5.8 லட்சம் ரூபாய். உங்களால 90,000 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ண முடியும். மாருதி ஷிஃப்ட்டுக்கு போறீங்க அப்படின்னா அது 6.5 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுது. நீங்க 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ண முடியும். ஹுண்டாய் i10 வாங்குறீங்கன்னா 6 லட்சம் ரூபாய், உங்களால 51,000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இது வெறும் இந்த சிறிய ரக கார்களுக்கு மட்டும் இல்லாம செடான் வகை கார்களுக்கும் விலை அப்படின்றது குறையும். செடான் ரக கார்கள்லயே ரொம்பவும் ஃபேமஸ் ஆனது மாருதி டிசைர் ரக கார்கள் தான். இது 6.8 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்த நிலையில இனிமேல்ட்டு நீங்க 5.8 லட்சம் ரூபாய், அதாவது 1 லட்சம் ரூபாய் குறைச்சு கொடுத்தா போதுங்க, இந்த காரை நீங்க வாங்கிடலாம். SUV ரக கார்களுக்கும் விலை தாறுமாறா குறைய போதுங்க. இந்த வருஷம் நடந்த IPL உடைய ஸ்பான்சர் டாடா பஞ்ச் ரக கார் தான். இந்த காரு 6.2 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்த நிலையில சுமார் 90,000 ரூபாய் குறையுதுங்க. அதாவது 5.25 லட்சம் ரூபாய்க்கும் குறைவா இந்த காரை நீங்க வாங்க முடியும். SUVலயே பிரீமியம் ரகங்கள்ல 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களால சேவ் பண்ண முடியும். மாருதி பிரிசா ரக கார் 8.7 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படக்கூடிய சூழல்ல அது 90,000 ரூபாய் விலை குறையுது. ஹுண்டாய் கிரெட்டா 11.1 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படக்கூடிய சூழல்ல 1.1 லட்சம் ரூபாய் விலை குறையுது. இதுல அதிகபட்சமா M&M கம்பெனியுடைய XUV 700 ரக கார்களுக்கு 14.5 லட்சம் ரூபாய் இப்ப விற்கப்படக்கூடிய சூழல்ல 2 லட்சம் ரூபாய் விலை குறையுதுங்க. அடுத்தது பெரிய ஃபேமிலிஸ் விரும்பக்கூடிய 8 சீட்டர் ரக கார்கள். இதுல மாருதி எர்டிகா இப்போ 9.7 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படக்கூடிய சூழல்ல 90,000 ரூபாய் விலை குறையுது. அதுவே டாடா இனோவாக்கு நீங்க போறீங்கன்னா இப்போ அது 20 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுது. இது 2.6 லட்சம் ரூபாய்க்கு குறைவான விலையில உங்களால வாங்க முடியும்.
இந்த கார்கள்லயே லக்ஸுரி கார்களை நீங்க வாங்குறீங்கன்னா உங்களால 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ண முடியும். அதிலும் குறிப்பா BMW உடைய 5 சீரியஸ் 76.5 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுது. இதுல நீங்க 4 லட்சம் ரூபாய் சேவ் பண்ண முடியும். அதுவே நீங்க BMW உடைய X7 ரக கார்களுக்கு போறீங்கன்னா அது கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய்க்கு விற்கப்படுது. நம்பவே மாட்டீங்க, 10 லட்சம் ரூபாய் இதுக்கு விலை குறையுதுங்க. என்னங்க கார் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் விலை குறைப்பா, எங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு டூ வீலர்ஸ் லவர்ஸ் கேட்பீங்க. உங்களுக்கும் விலை குறைப்பு நிறையவே இருக்குங்க. ஸ்கூட்டர்ல பெரும்பாலானவங்க வாங்குறது ஹோண்டா ஆக்டிவா தான். இது இப்போ 81,000 ரூபாய்க்கு விற்கப்படுது. இதுல நீங்க 7,000 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ண முடியும். அதுவே நீங்க பைக்குகளுக்கு போறீங்க அப்படின்னா ஹோண்டா ஷைன் 90,000 ரூபாய்க்கு விற்கப்படுது. இதுல நீங்க 7,700 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இல்ல நான் பஜாஜுக்கு போயிடுறேன், பல்சர் வாங்க போறேன் அப்படின்னீங்கன்னா அது இப்போ 1.1 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுது. நீங்க இதுல 10,000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். ஐயோ இவ்வளவு விலை குறையுதா அப்படின்னு உங்களுக்கு சந்தோஷமா இருக்குல்ல? ஆனா இதுல ஒரு ட்விஸ்டும் இருக்கு. நீங்க கார்கள்ல 1400 சிசிக்கு மேல போறீங்க, பைக்ல 350 சிசிக்கு மேல வாங்குறீங்க அப்படின்னா இந்த வரி குறைப்புனால உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. இன்னும் சொல்ல போனா நீங்க இன்னும் அதிக அளவுல பணம் தான் செலவு பண்ண வேண்டியதா இருக்கும். ஏன்னா ரொம்ப லக்ஸுரியான ஐட்டம்க்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு 40% வரி அப்படின்றது விதிக்கப்பட்டிருக்கு. அதனால எனக்கு ஒரு பைக்கோ காரோ தேவைப்படுது, ஆனா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வேணும் அப்படின்னா இப்ப நான் சொன்ன கார் வகைகள்ல நீங்க ஷோரூமுக்கு போய் நல்லா தெளிவா கேட்டுக்கோங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த ஷோரூம்ல இந்த வரி குறைப்பு அமல்படுத்தப்பட்டிருக்கா, ஏன்னா செப்டம்பர் 22ஆம் தேதியிலிருந்து வரி குறைப்பு அப்படின்றது வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்க கார் வாங்கக்கூடிய இல்ல பைக் வாங்கக்கூடிய ஷோரூம் இந்த டாக்ஸை குறைச்சு தராங்களா அப்படின்றத ஒரு இடம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு தோணுச்சுனாலோ, இல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு நான் இந்த பைக் வாங்க போறேன், இந்த கார் வாங்க போறேன் அப்படின்னு நீங்க முடிவெடுத்திருந்தாலோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட இந்த Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனல்லாம் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப முக்கியமான மக்களுக்கு தேவைப்படக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது ஒன்னே ஒன்று தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.